அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, தேர்தல் வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற இடைத்தேர்தல்களும் வருகிறது. இந்த இடைத்தேர்தலில் 8 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த தமிழகத்திலே இருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆளும் கட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த மத்திய மாநில ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வர வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்திலே இந்த துரோக ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வரவும், இவர்கள் கூட்டணியிலே உள்ள மோடியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும், தமிழகம் மீண்டும் தலை நிமிரவும், தமிழகத்திலே மக்களாட்சி மலரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.